இறுதியாக துஆவினுடைய மஜ்லிஸை செய்து இந்த அவை நிறைவுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹிம். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك ومحبة رسولك وشوقك وشوق لقائك يا الله يا رحمن يا رحيم. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே, யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ வெளிப்படையாக மறைமுகமாக ரகசியமாக செய்த எல்லா விதமான பாவங்களையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்களை ஈன்றெடுத்த எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்களுக்கு போதித்து கொடுத்த எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், நாங்கள் இருட்டிலோ பகலிலோ உன்னை இருந்து நாங்கள் நினைத்து அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த சகல சிறிய பெரிய பாவங்களை எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான யா அல்லாஹ், குஃபுர் ஷிர்க் நிஃபாக் முர்த்தத்தானி பொய் அவதூறு போன்ற மோசமான செயல்களிலிருந்தும் யா அல்லாஹ் தீய விஷயங்களிலிருந்தும் எங்களையும் எங்களுடைய சந்ததியினர்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் பாவம் செய்கின்ற தன்மையுடையவர்கள் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்தில் எவ்வளவுதான் பாவ மன்னிப்பு தேடினாலும் யா அல்லாஹ் அந்த பாவங்களை திரும்ப திரும்ப செய்யக்கூடியன்ற தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், நீதான் மன்னிக்கின்ற தன்மையுடையவன் ரப்பே. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை பிழை பொறுத்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை பிழை பொறுத்திடு ரப்பே. யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை பிழை பொறுத்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் அவருக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்கள் யாரேனும் திருமணமாகாமல் இருந்தால் யா அவருக்கு சாலிஹான ஜோடிகளை நீ அமைத்து கொடுத்திடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் யா அல்லாஹ் அவர்களுக்கு சாலிஹான குழந்தையை நீ நசீபாக்கிடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் உன்னுடைய அடிமைகள் ரப்பே. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நாங்கள் மன்றாடுகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குரலை நீ கேட்டு எங்களுடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ஓதி உன்னுடைய நினைவோடு நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸினுடைய வாயிலாக உன்னிடத்திலே வசீலாவாக வைத்து கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி ஞானங்களில் நீ பரக்கத்தை செஞ்சிடு ரஹ்மானே. யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்கள், எங்களோடு உடன் பிறந்தவர்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய கல்வி ஞானங்களில் நீ பரக்கச் செஞ்சிடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு யா அல்லாஹ் ஒரு சிறந்த பிள்ளைகளாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் மரணித்த பிறகும் யா அல்லாஹ் நிறைய குர்ஆன்கள் ஓதி யா அல்லாஹ் அவர்களுக்கு அவருடைய கபருக்கு அனுப்பி வைக்கக்கூடிய, அவர்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், இஸ்லாத்திற்கு எதிராக இயற்றப்படுகின்ற சட்டங்களை நீ முறியடித்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்கள், ரோஹிங்கிய முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள் எல்லா அனைவருக்கும் நிம்மதியான வாழ்வை நீ நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த இடங்களிலெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகின்றார்களோ யா அல்லாஹ், அந்த இடத்துல எல்லாம் உன்னுடைய பாதுகாப்பை நீ நிலவச் செய்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், கொடுங்கோல் ஆட்சியை விட்டு எங்களை பாதுகாத்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், இன்னும் சில காலங்களில் எங்களுடைய பிள்ளைகள் பொது தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், அவருடைய சிந்தனைகளை எல்லாம் அதன் பக்கம் நீ இழுத்துச் செல்வாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் ஏழைகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு சிறு பொருளை வாங்குவதற்கு கூட எங்களிடம் பணம் இல்லை யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ் உம்ராவை நீ நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், நீ நாடினால் உன்னுடைய காபத்துல்லாவை நாங்கள் எல்லாம் தவாஃபு செய்ய முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நாடினால் உன்னுடைய நபியினுடைய மக்பராவிற்கு முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நசீபு எங்களுக்கு கிடைக்கும் யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், உலகில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய நாட்டப்படி நடந்து கொண்டிருக்கிற யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எனக்கு எந்த ஒரு விஷயங்களை நீ எங்களுக்கு நாட்டமாக்கினாலும் யா அல்லாஹ் அதை நல்ல விஷயங்களாக எங்களுக்கு ஆக்கிடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், விடுகின்ற மூச்சும் எழுகின்ற பேச்சும் யா அல்லாஹ் உன்னுடைய சிந்தனையாக நீ ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய உஸ்தாதுமார்களுக்கும் கைகால் சுகத்தை நசீபாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மருத்துவமனை செலவுகளை விட்டு எங்களை காப்பாற்றிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், படுத்த படுக்கையில் இருப்பதை விட்டு எங்களை காப்பாற்றிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்க கல்வியினுடைய ஆர்வத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்க கல்வியில ஒரு சோம்பேறித்தனத்தை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான், யா அல்லாஹ்.
இந்த துவாவை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டாலும் சஹாபாக்கள், தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், இமாம் பெருமக்கள், குறிப்பாக இந்த ராத்திபுல் ஜலாலியாவுடைய வசீலா வைத்தும் உன்னுடைய மேலான கருணையை கொண்டும் இந்த துவாவை நீ அங்கீகரிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாழுகின்ற காலமெல்லாம் ஈமானோடு இருந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கெல்லாம் வழங்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அதாபன்னார். ஸல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.